அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் திட்டத்தின் கீழ் படித்து வயலூர் முருகன் கோவிலில் யாகசாலை பூஜையில் பங்கேற்று குடமுழுக்கு செய்ததை விட தனக்கு வேறு மகிழ்ச்சி எதுவும் இல்லை என்று அர்ச்சகர் பிரபு தெரிவித்திருக்கிறார்.
ரொம்ப பெருமையாக கருதேன். பதினேழு வருஷமா இந்த இதில் தான் இருக்கேன், ஃபீல்டில் தான் இருக்கேன். அதிலெல்லாம் இல்லாத மகிழ்ச்சி ஒரு இந்த மகிழ் இந்த இதில் வந்து கோவிலில் வந்து குடமுழுக்கில் நானும் பங்கேற்றது ரொம்ப பெருமையாக கருதுகிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதற்கு முத்தமிழறிஞர் அவர்களுக்கும் அவருக்கு பையனாக இருக்கக்கூடிய நமது தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கும் இந்து சமய அறநிலை ஆட்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எனது பணிவான நன்றியையும் மனதார தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி நான் கருதுனேன். இதுக்கு மேல ஒன்றும் இல்லை, இந்த இதே போதும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அதனால எல்லாத்தையும்